இங்க வந்தாலே அவ பூனையெல்லாம் பேசிட்டு இருப்பான்.
Welcome to Ananda Samayal. இன்றைக்கி வந்து நூக்கல் முளைக்கட்டிய பச்சை பட்டாணி, அதனோட 2 நாளுக்கு முன்னாடியே முளை கட்டிட்டு அந்த பட்டாணியை தான் நான் இன்றைக்கி சமைக்கிறேன். புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கும். இந்த நூக்கலும் சுகருக்கு வந்து நல்ல சொல்யூஷனாக இருக்கும். அதனால் நூக்கல் பச்சை பட்டாணி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கறிவேப்பிலை போட்டு அது பொரிஞ்ச பிறகு ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு அது நல்லா வதக்கிடலாம். ப்ரௌனிஷாக வதங்கின பிறகு இன்னும் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளியும் இதனோட சேர்த்தலாம். சேர்த்து நல்லா வதக்கலாம். நல்லா பேஸ்ட்டு மாதிரி வதங்கின பிறகு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப உங்களுக்கு காரம் எவ்வளவோ அந்த தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. காரம் கூடுதலாக வேணும்னாலும் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா இந்த எண்ணெயிலே ஒரு நிமிஷம் பரட்டி வதக்கி எடுத்த பிறகு அந்த பச்சை பட்டாணி நூக்களை இதில் கொட்டி பரட்டி எடுத்துக்கலாம். ஏன் ஆவி போட்டு செய்கிறேன்னா அப்படியே பச்சையாக தாளிச்சோமா அடி பிடிக்கும், அது கூடயே நின்று பரட்டி விடணும். இது வந்து ரொம்ப சிம்பிளாக செய்ய முடியும். ஒரு பக்கம் ஆவி போட்டுட்டு இந்த மாதிரி பரட்டி கொட்டினோமா டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ தண்ணி ஊற்றி இதெல்லாம் கொதிக்கட்டும். ஏற்கனவே நம்ம வந்து வேக வச்சுருக்கிறதுனால ரொம்ப தேவையில்லை. ஒரு அரை டம்ளர் தண்ணி, அந்த தண்ணி வேக வச்ச தண்ணியை தான் இது, நான் எக்ஸ்ட்ரா மிக்ஸ் பண்ணலை. இது நல்லா வெந்த பிறகு ட்ரையாக ஆகிடும். இதை எடுத்தோமா எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக இதை தொட்டுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதனோட மட்டன் சிக்கன் போட்டு செய்வாங்க, அது அந்த டேஸ்ட் வேறு. அதே அளவுக்கு இந்த மாதிரி நம்ம செய்கிறச்ச பச்சை பட்டாணி நூக்கல் செய்கிறச்ச ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இறக்குறம்போது கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு பரட்டி ஒரு 2 நிமிஷம் வச்சு இறக்கிட்டோமா சுவையான நூக்கல் பட்டாணி ரெடி. மறக்காமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.